வெள்ளைக்கார கல்வியை கற்ற நீங்கள் கற்பூர புத்தி அப்படின்னு சொன்னாரு. எல்லாரையும் படிக்க வச்ச, என்ன மட்டும் ஆர் ஆர் ராமா ஆர் ஆர் ராமான்னு பல்ட்டி அடிக்க வச்ச. அதான் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றான், நான் வந்து ஸ்டண்ட் பார்ட்டியாம். அதனால இப்படி பதவிக்காக பிச்சை எடுத்துக்கின்னு கொள்கையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு போட்டு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படின்னு இந்த சமர் சால்ட் அடிச்சுன்னுக்கிறனே அப்படின்ற வேதனையை அவர் வெளிக்காமிச்சிருக்காருப்பா. அத சாபம்னு தானே சொல்றாரு. நான் கொடுக்கிறேன், Tamil சித்தன் கொடுக்கிறேன் சாபம் அப்படின்னு சொன்னார்ல. சாபம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து வென்றீர்னு சொல்றாரு.
வீழ்க வளமுடன்.
தமாரு நீ கல்யாணம் பண்ணின்னு குழந்தை குட்டி எல்லாம் பத்துக்கின்னு அதெல்லாம் நல்லா படிச்சு அமெரிக்கால வேலைக்கு போயிட்டு விசாவுக்காக அமெரிக்கன் எம்பசிக்கு வாசல்ல கால் கடுக்க நிக்க போற பார், இதான் நான் கொடுக்குற சாபம். இதை பார்த்தா சாபம் மாதிரி தெரியலையே.
எனக்கு தெரியாது இட்டாலி, தெரியாது தெரியாது.
நான் பிரெஞ்சுல பேசினா உங்களால கவுண்டர் கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் அவர் என்ன பேசுறார் அப்படின்றது முதல்ல யாருக்கு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் டெய்லி பஞ்ச் அருண் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராம்ஸ்.
சார், kamal hassan அவர்கள் அந்த பதிலுரையில கொடுத்த ஸ்பீச் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் அதான் ஸ்பீச்சா இருக்கு. என்ன மாதிரி ஸ்பீச், அப்பா என்னடா டீகோட் பண்ண திருக்குறள் மாதிரி உரை எழுதணுன்ற மாதிரி இருக்கு. உங்க ஸ்டைல விளக்கம் கொடுங்க, நான் அப்புறம் பேசுவோம் அதை பத்தி.
அதாவது இதை பத்தி பேசணும்னா ஆஹ் பல மணி நேரம் பேசணும் ராம்ஸ்.
பன்னெண்டு வருஷம் ஆகுமா?
இல்ல பல மணி நேரம் ஆகும். ஏன்னா ஆஹ் அந்த என்ன சொல்றது, குறுகத்திரித்த குரல் அப்படின்றத ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரே ஒரு சாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். வெள்ளைக்கார கல்வியை கற்ற நீங்கள் கற்பூர புத்தி அப்படின்னு சொன்னாரு. இவரு படிக்கல. ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, எல்லாரையும் படிக்க வச்ச, என்ன மட்டும் ஆர் ஆர் ராமா ஆர் ஆர் ராமான்னு பல்ட்டி அடிக்க வச்ச. அதான் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றான், நான் வந்து ஸ்டண்ட் பார்ட்டியாம். குத்து குத்து.
இவர் இவர் பேசுனது
அதான் நீங்க எல்லாம் படிச்சுட்டீங்க, நான் படிக்கல, அதனால இப்படி பதவிக்காக பிச்சை எடுத்துக்கின்னு கொள்கையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு போட்டு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படின்னு இந்த சமர் சால்ட் அடிச்சுன்னுக்கிறனே அப்படின்ற வேதனையை அவர் வெளிக்காமிச்சிருக்காருப்பா.
இந்த ஸ்பீச், அவர் பேசின இந்த ஸ்பீச் பார்த்து தான் படிச்சாரு, பேப்பர்ல தான் படிச்சாரு. இது அவருடைய வார்த்தைகளா அல்லது திமுகவினுடைய டீம் எழுதி கொடுத்த வார்த்தைகளா? நீங்க என்ன கெஸ் பண்றீங்க?
ராம்சே கடைசியா ஒண்ணு சொன்னார், என்ன தெரியுமா? என்னது? வந்தீர் வென்றீர் செல்வீர்.
செல்வீர்.
நல்லா யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க வெல்ல முடியாதுன்னு ஒரு சொல்லியிருக்கணும். அது வேற சாபம்னு வேற சொன்னார்ல.
எனக்கும் அந்த டவுட் இருக்கு. இப்பவுமே நாற்பது சீட்டு இவங்க தானே இருக்காங்க.
இல்ல, அத சாபம்னு தானே சொல்றாரு. நான் கொடுக்கிறேன், Tamil சித்தன் கொடுக்கிறேன் சாபம் அப்படின்னு சொன்னார்ல. சாபம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து வென்றீர்னு சொல்றாரு.
வீழ்க வளமுடன்.
அப்ப ஏன் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லணும்? புரியலையா? அதான் இதெல்லாம் வந்து நாடி நரம்பெல்லாம் கமல் ஊறினா மட்டும்தான் உங்களால சொல்ல முடியும்.
சத்தியமா சார், அந்த ஸ்பீச் நீங்க டீகோட் பண்றீங்கல்ல, பட் அந்த ஸ்பீச் கேட்டவுடனே உங்களுக்கு அப்படியே ரட்சகன் நாகார்ஜுனா மாதிரி வந்துச்சா இல்லையா?
நான் சொல்லிட்டா சொல்றேன், அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம் நான் சொல்லிட்டா? இந்த மாதிரி நீ கல்யாணம் பண்ணின்னு குழந்தை குட்டி எல்லாம் பத்துக்கின்னு அதெல்லாம் நல்லா படிச்சு அமெரிக்கால வேலைக்கு போயிட்டு விசாவுக்காக அமெரிக்கன் எம்பசிக்கு வாசல்ல கால் கடுக்க நிக்க போற பார், இதான் நான் கொடுக்குற சாபம். இதை பார்த்தா சாபம் மாதிரி தெரியலையே ஸ்ரீவன் சொல்வாரு. அந்த மாதிரி வந்தீர் வென்றீர் செல்வீர். இப்போ அந்த இருபத்தாறு எலெக்ஷன் நடக்க போது அதுல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு வாழ்த்து தெரிவிக்கிறாரா? அங்க சிம்ரனுக்கு வந்து நல்ல குடும்பம் குழந்தைகள் அதெல்லாம் அமையணும் அப்படின்னு வந்து சாபம்ன்ற பேர்ல வாழ்த்து தெரிவிச்சா மாதிரி இங்க வந்து பாஜகவுக்கு ஏதாவது வாழ்த்து தெரிவிக்கின்றாரோ? என்ன இவ்வளவு எல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க நீங்க, ஒரு பதவியை கொடுத்து புட்டு எல்லாம் வந்து என்ன காரி துப்புறாங்க பாரு, இந்த ஆள் வந்து ஒரு பதவிக்காக வந்து கொள்கையே வந்து அடமானம் வச்சு புட்டான், கட்சியை கொண்டு போயிட்டு காலில் ஊந்துட்டான், அன்னைக்கெல்லாம் ரிமோட்டை தூக்கி போட்டு உடைச்சு என்னெல்லாம் பேசினாரு, இன்னைக்கு வந்து இந்த ஆள் இப்படி எல்லாம் பண்ணி நிற்கிறாரு அப்படின்னு என்ன அசிங்கப்படுத்தி நிற்கிறாங்க. அதுக்கு வந்து பழி வாங்குறதுக்காக இப்படி சாபம்ன்ற பேர்ல பாஜகவுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றாரோ? அதை பார்த்தா சாபம் மாதிரியா தெரியுது உங்களுக்கு.
சார் சுட்டப்பம் வீட்டை சுடும்.
சோ அது ஊத்தப்பம் இல்ல,
சுட்டப்பம் சார்.
இல்ல ஊத்தப்பம். ஆஹ் நீங்க அதை நல்லா கேளுங்க.
ஆஹ் ஆஹ் உம் வினை உம்மை சுடுக, ஓட்டப்பமும் வீட்டை சுடுக.
ஆனா அவர் சொல்லும் போது என் காதுல வந்து ஊத்தப்பம்ன்ற மாதிரி விழுந்தது.
சாபம் தானே சார். அவர் அவருக்கே உண்டான பாடி லாங்குவேஜ்ல அந்த சவுண்ட்ல பேசும்போது அது ப்ரொனவுன்சியேஷன் ஏதோ கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு.
சரி, இப்ப வெல்வீர்னு ஏன் சொல்லலாம்? வீழ்வீர்னு தானே சொல்லணும். வந்தீர் வீழ்வீர் செல்வீர் அப்படி தானே சொல்லியிருக்கணும். ஏன் வென்றீர்னு சொல்லணும்? எனக்கு அது போல சொல்லுங்களேன்.
நீ மத்திய அரசா அவங்க தானே இருக்காங்க, அதை சொல்றாரு.
இது என்ன பேச்சு இது? இப்ப எலெக்ஷன் வர நேரத்துல வந்து இந்த மாதிரி வாழ்த்து சொல்றதா? மத்திய அரசு அவங்க இருக்காங்க அப்படின்னா
என்ன சார் வாழ்த்து திட்டி களி ஊத்தி இருக்காரு, நீங்க வாழ்த்துன்னு எடுத்துக்கிறீங்க சார்.
எது கழுவி ஊத்தினது? அது என்னன்னு தெரியுமா?
வீழ்க வளமுடன்றாரு. என்ன சார் இதுக்கு மேல யாராவது மரியாதையா திட்ட முடியுமா சார்?
நான் ஒண்ணு சொல்லிட்டா? ஆ ரைட். அதாவது எப்படி இப்போ அந்த பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில சமயம் ஒருத்தர் பேசினார் அப்படின்னு செய்தி போடும்போது அதுல வந்து நடுவுல சில வார்த்தைகள் விட்டுருப்பாங்க. அதை பிராக்கெட்ல போடுவாங்க. அப்போ இதுல வந்து நம்ம பிராக்கெட்ல போடணும், என் போல் வீழ்க வளமுடன்னு சொல்றாரு. நான் எப்படி டகால்னு காலில் விழுந்துட்டானோ அந்த மாதிரி நீங்களும் விழுங்க அப்படின்னு சொல்றாரா? இவர் விழுந்தாரு ஒண்ணு எழுந்துக்கவே இல்லை. ஞாபகம் இருக்கா? அதனால அப்படிதான் நான் கேட்பேன்.
அதுக்கு தான் விளக்கம் சொல்லிட்டார்ல சார், கதவு திறந்திருக்கிறதுன்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
சரி, எல்லாத்துக்கும் மேல நான் எல்லாத்துக்கும் மேல நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டா, அவங்க பேசினாங்கல்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள். இப்போ சில சமயம் வந்து அதிமுகலே ஒருத்தர் நம்ம பார்த்திருக்கோம், ஐயோ பாவம் அவர் வந்து அது ஏஐ வீடியோ அப்படின்னு தெரியாம அதை ஷேர் பண்ணி போட்டு எல்லாரும் போட்டு அவரை கீழ் கீழின்னு கீழ்ச்சாங்க. அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த மாதிரி பெரியார் சொன்னார், அவர் படத்தை நீங்க ஆபீஸ்ல தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாங்க. அதனுடைய அந்த கட்டிங் ஒட்டிங் வெர்ஷனை மட்டும் பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம
நிச்சயமா சார், அன்று இப்போதுன்னு சொல்லி அந்த ரெண்டு வீடியோவும் போடலைன்னா இவர் என்ன பேசினாரு, எதுக்காக இப்படி இந்த அளவுக்கு ஒரு Tamil திரைப்படத்தை எடுத்திருக்காரு நாடாளுமன்றத்துலன்றது யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சொல்றேன். அப்போ அது வந்து எடிட்டட் வீடியோ, ட்ரங்கேட்டட் போர்ஷன் தான் பார்த்திருக்காரு அப்படின்றது கூட தெரியாம இவர் இந்த மாதிரி அங்க போயிட்டு உளறிட்டு வந்திருக்கார் அப்படின்னு சொன்னா, இதுல வேற சில பேர் முட்டு கொடுக்குறாங்க. ஏங்க அவர் யார் தெரியுமா, ஒன்பது லாங்குவேஜ் பத்து மாடுலேஷன்ல பேசுவார். I speak Telugu in five languages. இதுவும் அதே தான் பல்ராம் நாயுடு. சரியா? எந்த லாங்குவேஜ்ல எத்தனை மாடுலேஷன்ல பேசுறீங்கன்றது முக்கியம் கிடையாது. இப்போ இந்த கிளி வீட்டுல வளர்க்குறோம்ல, அது குட் மார்னிங்னு சொல்லும், சாப்பிட்டியான்னு கேட்கும். ஆனா அதுக்கு நாம என்ன கேட்கிறோம் தெரியுமா? கத்து ஊத்துறாங்க, ஏதோ ஒண்ணு பேசுது, அவ்வளவுதான். அதுக்கு மேல அது என்ன சொல்றோன்றது தெரியவே தெரியாது. அந்த மாதிரி நான் என்ன பேசுறேன்றதே தெரியாம ஒருத்தர் பேசிட்டு வந்துக்கிறாரு, அதை என்னவோ வந்து கன்னி பேச்சு கர்ஜித்தார்னு புளிர்னு ஒரு அற விட்டா கண்ணுமே கன்னி போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இவர் அடிக்கிற பல்ட்டி எல்லாம் பார்த்து எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறதுல அவர் அப்படியே கண்ணமே கன்னி போச்சு போல இருக்குது. அப்படித்தான் நான் பாக்குறேன். அது கர்ஜனை இல்லை. இந்த ஒரு காமெடி பண்ணுவாங்க, அந்த எம்ஜிஎம் அந்த சினிமா அது இருக்குல்ல, அதுல வந்து ஒரு சிங்கம் வரும். அதை வந்து அந்த ஒரு கிச் கிச் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு போடுவாங்க. அந்த சிங்கம் வந்து கர்ஜிக்கிற மாதிரி வந்து கே அப்படின்னு கத்தும், அப்புறம் அந்த கிச்சு கிச்சு மாத்திரை போட்ட உடனே சரியாயிரும்னு. அந்த மாதிரி எதையோ நினைச்சிட்டு பேசுறதா இது பண்ணி இந்த டான் குசாக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த விண்மில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கத்தி சண்டை போடுறேன் அப்படின்னு போடுவாரு. அந்த மாதிரி எதுன்னே தெரியாம கத்தி சண்டை போட்டு வந்துக்கிறாரு, அசிங்கப்பட்டு நிக்கிறாரு உலக நாயகன்.
அவர் பேசின பன்னெண்டு நிமிஷம் சார் சிபிஆர்னால ஒண்ணுமே பதில் சொல்ல முடியல. ரெண்டாவது ஆப்போசிட்ல இருந்தவங்களுடைய ஒரு இன்டரப்ஷன் கிடையாது. பேசி முடிகிற வரைக்கும் யாருமே எதுவுமே பேசல. பின் டிராப் சைலன்ஸ், அப்ரிசியேஷன் அந்த அளவுக்கு. பேசும்போது அவங்களால பதிலே எதுவுமே பேச முடியல. இப்பதான் வந்து ஒரு ஒரு வார்த்தையா டீகோட் பண்ணி அதுக்கான கவுண்டரை கொடுக்குறாங்க. பேசும்போது அவர் பேசுனது கேமரா இல்லாம சிங்கிள் ஷாட்ல அவ்வளவு நேரம் கர்ஜித்துட்டு வந்தாரு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அப்படிங்கிறதா உண்மை.
ராம்சன், நான் ஒண்ணு சொல்லிட்டா நான் நான் ஒண்ணு சொல்லிட்டா இப்போ நான் வந்து இட்டாலியன்ல பேசுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களால கவுண்டர் கொடுக்க முடியுமா?
எனக்கு தெரியாது இட்டாலி, தெரியாது தெரியாது
நான் பிரெஞ்சுல பேசினா உங்களால கவுண்டர் கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் அவர் என்ன பேசுறார் அப்படின்றது முதல்ல யாருக்குமே தெரியாது.
சார். எல்லாருக்குமே டிரான்ஸ்லேட்டர் போட்டிருந்தாங்க.
வர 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் அட ஏங்க நீங்க வேற, இதுதான் சொன்னேனே, இவர் kamal hassan Rajya Sabha எம்பி வராருன்னு சொன்ன உடனே அங்க இருந்த வைஸ் பிரசிடென்ட் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. ஐயோ, ஏன்னா டிரான்ஸ்லேட்டர் எல்லாம் ஓடி போறான்றாங்களாம். இதை எப்படிங்க தமிழ்ல இருந்து தமிழுக்கே எங்களால டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது, அப்புறம் தானே நாங்க வந்து ஹிந்தி இங்கிலீஷ்னு டிரான்ஸ்லேட் பண்றது அப்படின்னு. இதை வந்து யாராலையும் இதை அப்ரிஷியேட்.
அதை அப்ரிஷியேட் தானே நீங்க பண்ணோம். கிட்டத்தட்ட திருக்குறள் ரேஞ்சுக்கு இலக்கியத்துவமா பேசக்கூடிய ஒரு நபர் நாடாளுமன்றத்துல தமிழின் பெருமையை ஒழிக்கிறான்றது நீங்க எடுத்துக்காம, அவர் திமுகவை சார்ந்தவர், ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டாரு, அவர் தன்னுடைய இதுல இருந்து மாறிட்டாரு.
ராம்சே ராம்சே தமிழின் பெருமையை அவர் ஒலிக்கவில்லை, தமிழன் பெருமையை அவர் ஒழிக்கிறார். என்ன நடந்தது, அதுக்கு என்ன பேசுறோம்னு கூட தெரியாம சம்பந்தா சம்பந்தம் இல்லாம இது மாதிரி உளறிட்டு வந்திருக்காருன்னு இன்னைக்கு உலகமே வந்து உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்ப நீங்க சொன்னீங்களே வந்து Tamil தெரிந்தவர்கள் கூட அங்க இருக்காங்க. ஏன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவருக்கே Tamil தெரியும் இல்லையா?
சிபிஆர்
ஆனா ஒரு விஷயம், இது பாஜக வந்து அப்ப அதை நோட் பண்ணீங்க. இப்ப சொன்னீங்க அவர் பேசும்போது யாருமே கவுண்டர் கொடுக்கல, பல மணி நேரம் கழிச்சு தான் வந்து அதை டீகோட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து அங்க கொண்டு போய் உட்கார வச்சீங்கன்னா லைவா நான் அப்படியே கவுண்டர் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு வரிக்கும் அப்பவே நான் கவுண்டர் கொடுத்து ஓட விட்டுருப்பேன். நான் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒண்ணு குடிமொழி போயில்ல, எங்கேயாவது ஒரு ஸ்டேட்ல அந்த எம்பி எலெக்ஷன் வரும், ராஜ்யசபா எம்பி எலெக்ஷன், என்னை கன்சிடர் பண்ணுங்க, அவருக்கு பதில் கொடுக்கறதுக்கு நான் தான் ஒரே ஆள். அதை என்ன பவதி பிட்சாந்தேகி, அடிச்சாலும் நான் இந்தியில பேச மாட்டேன், தமிழில் தான் பேசுவேன் அப்படிதானே சொல்லணும். ஏன் சமஸ்கிருதத்துல பேசுறீங்க? அவாள் பாஷை அப்படின்றதுனால பாத்தீங்களா நானும் அவாள் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக ஆரம்பமே பவதி பிட்சாந்தேகி அப்படின்னு சொல்றீங்களா?
அதன நானும் அவாள்னா என்ன என்ன மாதிரியான
எத்தனை பேருக்கு தெரியும் பவதி பிட்சாந்தேகின்னா என்ன அர்த்தம்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உஞ்சவிருத்தி பிராமணர்கள்னு சொல்லுவாங்க. அவர் சொன்னார அந்த வந்து அந்த தியாகையரை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. அந்த உஞ்சவிருத்தி பிராமணர்கள் பவதி பிட்சாந்தேகின்னு சொல்லுவாங்கன்றது பிராமணர்களுக்கு மட்டுமே தெரிந்தது, மத்த யாருக்கும் அந்த வார்த்தை என்னன்னு தெரியாது. எதுக்கு அதுல பேசுறீங்க நீங்க? அந்த அவார்ட் கனெக்ஷன் அதை அப்பப்போ, இதை நான் சொல்லல ராம்சு, நான் சொன்னா நீங்க உடனே வந்து பாத்தீங்களா அவர் வந்து திமுக எம்பி பதவி வாங்கிட்டாரு, திமுக இல்ல திமுக ஆதரவுல எம்பி பதவி வாங்கிட்டாரு, வைத்தறிச்சல்ல சொல்றீங்கன்னு.
நீங்க சொன்னவங்க.
டைரக்டர் மணிவண்ணன் இருக்காருல்ல, அவர் இவருடைய ஜாதி உணர்வை பத்தி பேசியிருப்பார்.
ஆமா,
அந்த வீடியோவை எடுத்து பாருங்க. நான் சொன்னா நீங்க குறை சொல்லுவீங்க. மணிவண்ணன் அவர்கள் திமுக ஆதரவாளர்னு எல்லாருக்குமே தெரியும். அவரு kamal hassan இவருடைய ஜாதி உணர்வை பத்தி விலாவாரியா பேசுகிறார். நான் ஏதாவது சொல்லணுமா இதுக்கு மேல? இப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
நிர்மலா பினான்ஸ் மினிஸ்டர் வந்து அந்த பவதி பிச்சாந்தேகி அந்த மாதிரியான நபர் அப்படின்றத கோடிட்டு காட்டுறாரா? நான் கேள்வி வைக்கிறேன்.
அந்த வார்த்தையை அடிச்சாலும் நான் இந்தியில பேச மாட்டேன், இந்தி படத்துல சான்ஸ் கொடுத்தா மட்டும்தான்.
நீங்க அப்படின்னு சொல்றாரு சார். ஆப்போனண்ட்டை பார்த்து நீங்க அப்படி பவதி பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்லி அதை அதை நீங்க நீங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்றாரு அவரு.
அதை ஏன் அதை ஏன் அதை ஏன் நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
சார் நீங்க யாருன்றதை நான் உங்களுடைய,
அப்ப நீங்க யாரு?
நான் வேற, நான் தீகா.
எப்படி வேறன்னு சொல்ல முடியும்? நீங்க தீக்காவா இருங்க, இல்ல வந்து காக்காவா இருங்க, நீங்க காக்கா தான், அது வேற விஷயம். பிறப்பால் நீங்க யாரு?
அவங்களும் பிறப்பால் அதானே. அப்புறம் அவங்கள சொல்லும் போது நீ மட்டும் ரொம்ப யோக்கியமா? ஏன் தமிழ்லயே அந்த வார்த்தையை சொல்லிட்டு போயேன்? மற்ற இடத்துல எல்லாம் நான் பிச்சை கேட்க மாட்டேன், பிச்சை எழுது அப்படிலாம் சொல்றல்ல. அப்ப ஆரம்பமே ஏன் அங்கே அந்த விஷயத்துல ஆரம்பிக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு வந்து திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்காரு kamal hassan. இதே திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டுல இருந்தா அவர் என்ன சொல்லுவாங்க? அப்ப அதை பார்ப்பனர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா அவரு? அந்த அடையாளத்தை அவரால் மாத்த முடியுமா? என்னங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் அந்த மாதிரி எல்லாம் யாரும் சொன்னதே கிடையாதா? இன்னி புதுசா கேக்குறீங்க நீங்க. இதை டீகோட் பண்ணி
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப அவரும் பார்ப்பனர்னு சொல்லி சொல்றீங்க, அப்ப நிர்மலா மேமும் அதேதான். அப்ப அவர் யார சொல்றாரு? இப்ப அவர் எங்க இருக்காரு? அவர் சொல்ல வர்ற கருத்துல இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன? எல்லாமே முரணா இருக்கு. நீங்க சொல்றது எல்லாமே. அவரும் பார்ப்பனர் தான் அப்படின்னா அப்ப அவர் ஏன் அப்ப அவர் விமர்சிக்கிறதே பார்ப்பனர்களை தானே விமர்சிக்கிறாரு. அப்புறம் அது நீங்க அப்புறம் அவரும் அவர் தான் அப்படின்னா அது என்னது அர்த்தம்?
எப்படி அவர் பார்ப்பனர்களை விமர்சிக்கிறாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? முதல்ல எனக்கு புரியல. அவருக்கு ஜாதி உணர்வு அதிகம் அப்படின்றது வந்து மணிவண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. அடுத்தது நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுடைய கருத்தாவா சொன்னாங்க? இந்த மாதிரியெல்லாம் பெரியார் இந்த விடுதலை பத்திரிகையில எழுதியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதை கொண்டு போயிட்டு எந்த பத்திரிகையாளராவது, ஏன் சார் நிர்மலா சீதாராமன் இது என்னுடைய கருத்து இல்லை, இந்த மாதிரி பெரியார் அவர்கள் இந்த பத்திரிகையில எழுதினதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க சொல்றீங்களா தமிழ்ல வந்து படிச்சா அந்த பிச்சை கூட போட மாட்டான் அப்படின்னு சொன்னதை பெரியார் தான் சொல்லியிருக்காருன்றாங்க. இப்ப இப்போ இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு யாராவது கேட்பாங்களா? இல்ல அவராவது இதை பார்த்த பிறகாது ஏதாவது பதில் சொல்வாரா? என்கிட்ட ஏன் கேட்கறீங்க அப்படின்ட்டு ஓடி போடுவாரு. சமீபத்துல பண்ணார்ல இந்த மாதிரி ஏதோ கேட்டாங்களா, என்கிட்ட ஏன் கேட்கறீங்க அப்படின்னா உங்ககிட்ட கேட்காம நீங்க தானே எம்பி, ஒட்டுமொத்த தமிழுக்கும் நான் தான் குத்தகை நாங்க போய் பேசினுக்கிறீங்கல்ல. அப்ப Tamil Nadu ல ஒரு நிருபருக்கு பத்திரிகையாளருக்கு இந்த மாதிரி நடந்தா நீங்க பேச மாட்டீங்களா? என்கிட்ட ஏன் கேட்கறீங்கன்னு சொன்னீங்களா? யார்கிட்ட கேட்கறதுன்னு ஏதாவது வாய் திறந்தீங்களா? பயம், கண்ணுல மட்டும் இல்ல உடம்பு முழுவதும் பயம் தெரியுது. இவர் கர்ஜித்தாராம். இந்த பூனை நீங்க வந்து எங்கேயாவது மூலையில கொண்டு போய் கார்னர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பூனைய, அப்ப வந்து அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துக்குன்னு ஒரு சவுண்டு போடும் தெரியுமா? அதுக்காக உடனே அதை வந்து புலின்னு சொல்லிட முடியுமா? அந்த அது என்ன படம், அது வாகை சூடவாவா, அதுல ஆடை பார்த்து கேட்பாரு, நீ என்ன புலியா அப்படின்னு.
ம்
அந்த மாதிரிதான் இருக்குது இவரை பார்த்து கேட்க வேண்டியதா இருக்குது. என்னவோ கர்ஜித்தாரா, என்ன கர்ஜித்தாரு? இப்போ ஒரே ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேளுங்க, எங்க பெரியார் சொன்ன வார்த்தைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பவதி பிச்சாந்தேகி அப்படின்னு, இப்ப பெரியாருக்கு ஐயா இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்க போறீங்க? ஒரே ஒரு வார்த்தை யாராவது பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்கட்டும், அவரு இதுக்கு பதில் சொல்லட்டும். அட்லீஸ்ட் இப்ப இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, ஆன்லைன்ல எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க, அந்த ஃபுல் வீடியோ வந்திருக்கு, ஒரிஜினல் போர்ஷன் தெரியும்ல. இப்பவாவது அவர் ஒரு ட்வீட் போடுறாரா பார்க்கலாம். போட்டாருன்னா அவர் நேர்மையான மனுஷன், அவர்கிட்ட போய் நேர்மையை எதிர்பார்க்க முடியுமா? அவர் சொல்றாரு என்னது, ஓட்டையும் நாட்டையும் விற்க மாட்டேன். ராம்சே டெய்லி பஞ்சில் ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ போடலாம்னு இருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து அவருடைய அந்த வார்த்தைகளுக்கு ஒண்ணுன்னு கவனிச்சிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட பேசுறேன், இது வந்து டைலாக், நீங்க கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன். இப்போ என்னோட சேனல் டெய்லி பஞ்சில் பாத்தீங்கன்னா மோனோலாக், நான் பாட்டுக்கு பேசினே இருப்பேன்.
ம்
என்னைக்காவது நான் ஒரு துண்டு சீட்டோ ஏ ஃபோர் ஷீட்டோ வச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? இத்தனைக்கும் நான் சொல்லுகின்ற
ப்ரிப்பேர் பண்றீங்களா சார்? ப்ரிப்பேர் பண்ணி என்ன கண்டென்ட் பேச போறோம் அப்படின்றது ஒரு ஒரு ஓவரலா ஒரு லைன் எடுத்து அதை டிஸ்கிரைப் பண்ணி நீங்க பேசுறீங்க.
சரி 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 கரெக்ட்.
அப்படிதானே எல்லாரும் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். பட்
இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் நான் பேசுறேன். அதுல வந்து இப்போ ஒரு கட்டுரை எழுதணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து முன்னுரை, பொருளுரை, முடிவுரை இப்படி இருக்கும் இல்லையா? சோ அந்த ஒரு சீக்வன்ஸ் இருக்கணும்
ஆ ஒரு ஆர்டர், ஒரு ப்ரோக்ராம்னுடைய ஓப்பனிங் என்ன, கண்டென்ட் என்ன, டெப்த் என்ன, அதனுடைய டெஸ்கிரிப்ஷன் என்ன, ஆர்டர் இருக்கணும்.
இல்லையா? ஆ கரெக்ட். அதாவது இந்த ஸ்கிரீன் பிளே மாதிரி தான் அது.
ஆ
ஸ்கிரீன் பிளே மாதிரி முதல்ல அந்த ஓப்பனிங்ல என்ன பத்தி பேச போறோம்ன்றத சொல்றோம். அங்க வந்து ஒரு சஸ்பென்ஸ் வைக்கணும், அங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கணும், அதுக்கப்புறம் அடுத்தது அதை எலாபரேட் பண்ணணும், கிளைமேக்ஸ்ல நம்ம அந்த ஒட்டு மொத்தமா ஒரு சம்மேஷன், அதுக்கப்புறம் ஒரு பஞ்ச் லைனோட முடிப்பேன். இதுதான் என்னுடைய ஸ்டைல். இதுல எங்கேயாவது நான் ஒரு எழுதி வச்சுட்டு ரைட்டு இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் அப்படின்னு நான் வச்சு பார்த்து பேசி பார்த்துருக்கீங்களா?
பார்லிமெண்ட்ல ஸ்பீச் கொடுக்குறாரு சார், அவருக்கான டைம் கொடுக்கப்பட்டிருக்கு.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சேன். பார்லிமெண்ட்ல ஸ்பீச் கொடுக்குறாரு, அவருக்கான டைம் கொடுக்கப்பட்டிருக்கு, வேல்யூவான நேரம், பல உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த நேரத்தை பயனுள்ள வகையிலையும் Tamil நாட்டினுடைய பெருமையும் காப்பாற்றணும், அவருடைய ரெப்புடேஷன் இருக்கு, எல்லாத்துக்கும் சேர்ந்து எந்த தப்பும் நடந்துடக்கூடாது, ரீடேக் போகக்கூடாதுன்றதுனால பார்த்து வச்சு படிக்கிறார்
ரீடேக்கா? ஏன்னா சினிமா ஷூட்டிங்கா நடக்குதே, என்ன ரீடேக்ன்றீங்க?
அதான் சார். மறுபடியும் சொன்னது அப்படின்னு சொல்லி திருத்திக்கிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை சொன்னா டைம் தானே சார் வேஸ்ட் ஆகும்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன், அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ என்னுடைய கேமரால பாத்தீங்கன்னா உங்க கேமராலலாம் ஒன் ஹவர் கூட ஓடும் இல்லப்பா. எதுல வந்து twenty nine point five nine இதுதான் மேக்சிமம், ரைட்டா?
ஆ டிஎஸ்எல்ஆர்
இவ்வளவுதான். சோ அதுக்குள்ள நான் சொல்ல வந்த விஷயத்த முடிக்கணும். எனக்கு வந்து கேமராமேன்லாம் கிடையாது. அவன் அங்கேருந்து பார்த்து சார் இருபத்தெட்டு ஆயிடுச்சு அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டான்.
டைமிங் நோட் பண்ணுவீங்க,
இதெல்லாம் கூட நான் என்னைக்காவது வாட்ச் பார்த்து பார்த்துருக்கீங்களா நீங்க? பல நேரம் வாட்சே கட்டாம தான் பண்ணுவேன் நான். சோ எனக்குள்ள ஒரு கிளாக் ஓடும், இதுக்குள்ள இதை சொல்லணும் அப்படின்னு. அண்ட் நீங்க சொன்னீங்க ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், கரெக்ட். ப்ரிப்பேர் பண்ணாம நான் எதுவும் வருது கிடையாது. அது சம்பந்தமான தகவல்களை எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை வந்து சுவைபட சொல்லுதல் அப்படின்றது. சும்மா எனக்கு தெரிஞ்சிச்சுன்றதுக்காக வழ வழ நான் சொல்லிட்டுனா எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த டைமிங் சென்ஸ் இருக்கணும், இத்தனை நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு அந்த கிராஸ் பண்ண விஷயத்தெல்லாம் அதை சுருக்கி வள வள வளன்னு பேசாம சுவைபட சொல்ல வேண்டும். இவ்வளோலாம் இருக்குது கன்ஸ்ட்ரெயின்ட்டு. ஆனா நீங்க எழுதின கவிதையை நீங்களே வந்து ரிப்பீட் பண்ண முடியாதா? பேப்பர் இல்லாம வெக்கமா இல்ல உங்களுக்கு? பேசுறது விடுங்க, கவிதை எழுதிட்டீங்கல்ல, அதை கூடவா பேப்பர் வச்சு படிக்கணும்?
மனப்பாடம் பண்ணி சொல்லணும்ல சார்.
ஏங்க மனப்பாடம் கிடையாதுங்க, கவிதை வந்து உள்ளத்திலிருந்து வருகின்ற விஷயம்.
அது
என்ன மனப்பாடம் பண்ணீங்கன்னா அடுத்தவங்க எழுதுற கவிதையை ஒன்னா நீங்க மனப்பாடம் பண்ணி சொல்லணும்னு சொல்லலாம். நான் எழுதின கவிதையை
சார் ஒரு தடவை நீங்க எழுதின ஸ்கிரிப்டை அப்படியே நீங்க பார்க்காம சொல்லுவீங்களா சார்? நீங்க எழுதின ஒரு தடவை எழுதின ஸ்கிரிப்டை நீங்களே சொல்லுவீங்களா சார்? அப்படியே வரி மாறாம சொல்லுவீங்களா sir?
Ramsay, since you asked நான் சொல்றேன். நான் வந்து the haunted kitchen ஒரு டிராமா
சரி சார், உங்களுக்கு அந்த ஸ்பான்டேனியஸ் இருக்கு. பாவம் பல படங்கள் நடித்த அவருக்கு kamal hassan இல்ல, உங்களை விட kamal hassan கீழேன்னு வச்சுக்கோ. பேசிய கருத்துக்கள் அது டீகோட் பண்றோம்ல,
பாருங்க, நான் என்னை விட அவரு கீழவா, அவரை விட நான் மேலவா, இதெல்லாம் இந்த விளையாட்டுக்கே நான் வரல. இந்த விஷயத்துல வந்து நான் ஐயம்பேட்டை அறிவை நம்பி கலியபெருமாள் சந்திரன், உன்னை விட யாருமே கீழானவன் கிடையாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, உனக்கு மேல யாருமே கிடையாது, அதைத்தான் நான் ஃபாலோ பண்றேன். எல்லாரும் சமம் அப்படின்னு நினைக்கிறவன் நான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். திறமை இருக்கவங்களே ஒரு நேரத்துல சொதப்புறதும், திறமை இல்லாதவங்க ஒரு நேரத்துல வந்து கலக்கிறதும், புரியுதுங்களா?
இது ஒரு ப்ரிகாஷன் தானே சார், தப்பு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இது ப்ரிகாஷனே கிடையாது. அந்த டைமிங் சென்ஸும் இல்ல. அங்க அங்க பெல் அடிக்கிறாரு, முடிங்க முடிங்கன்றாரு.
அது எல்லாருக்கும் கொடுக்கறது தானே சார்.
அதைத்தான் நான் சொல்றேன். அப்போ உங்களுக்கு எவ்வளவு நேரம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும்ல.
ரெண்டாவது தடவை பேசுறாரு சார் பார்லிமெண்ட்ல.
ஏங்க இது
அவை நடவடிக்கைகள் என்ன, டைம் என்ன எல்லாமே அது போ போ வருவார் சார்.
ராம்சே ராம்சே
பேசின ஸ்பீச் Tamil Nadu டைய மாண்பு, தி திமுகவினுடைய பெருமை, திராவிட மாடல் அரசினுடைய பெருமை, ஈவேராவினுடைய பெருமை, இதெல்லாம் பேசுங்க சார். என்னமா ஸ்பீச் இப்ப நீங்க பேசுனீங்கல்ல, இப்ப இப்ப ஆஹ்
ஆஹ் இப்ப சொன்னீங்கல்ல, இப்ப இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஈவேராவுடைய பெருமைன்னு, அந்த ஈவேரா சொன்னதைத்தான் சொல்லிக்கிறாங்க. இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க, நான் கேட்கிறேன், அவரை சொல்ல சொல்லுங்க. வீட்டில் இருக்கும் வேலைக்காரியுடன் கூட ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும், ஞாபகம் இருக்கா? அதுக்கு என்ன பதில் சொல்வாருன்னு கேளுங்க அவரை. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சொந்த கருத்து கிடையாது. நீங்க வந்து அவங்க சொந்த கருத்துன்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு பதில் குத்துனுக்குறீங்க. அது யாருடைய கருத்துன்னு இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. பெரியார் சொன்னதை வெர்பாட்டிம் ரிப்பீட் பண்ணிக்கிறாங்க. அவங்க கையில வந்து அதுக்கான தரவுகளை வச்சுட்டு இந்த மாதிரி சொல்லிக்கிறார், இந்த பத்திரிகையில என்ன தேதியில அப்படின்னு சொல்லிக்கிறார்.
எந்த பத்திரிகையில வந்தது அப்படிங்கிற பேரையும் சொல்றாங்க.
இப்ப யோக்கியமானவனாதான் இதுக்கு பதில் சொல்லட்டும். அவரு சும்மா நீங்க டீகோட் பண்ண டீகோட் பண்ணலாம் சொல்லாதீங்க. நீ சொன்னதே பேத்தல். நிர்மலா சீதாராமன் சொன்னதா நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணினுக்கிறீங்க, அது சொன்னது வேற யாரோ. அவருக்கு இப்ப நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அப்போ வந்து அவரு நிர்மலா சீதாராமன்னா பேசியிருக்காங்கன்ற நம்பி அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. ஆஹ் ஈவேரா அவர்கள் பேசினதா நிர்மலா சீதாராமன் கோட் பண்ணிருக்காங்கன்றது தெரியாம அவர் இந்த பதில கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க
அதுவே இப்பதான் புரிஞ்சுதா உங்களுக்கு?
சார். என்ன சார்
நீங்க kamal hassan ஓட ஒரு படி மேல போயிட்டீங்க போல இருக்குது.
சார், பிச்சை தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்க மாட்டான், தங்கச்சி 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 இதெல்லாம் சொல்றாரு சார்.
அப்ப இதெல்லாம் அவர் பெரியாருக்கு கொடுத்த பதில் அப்படி எடுத்துக்கலாமா? சரி சரி, இப்ப எனக்கு பதில் சொல்லுங்க. அப்ப வந்து இது நிர்மலா சீதாராமனுடைய சொந்த கருத்து கிடையாது, ஈவேரா அவர்கள் பேசின கருத்து, அதுக்குத்தான் இவர் பதில் கொடுத்தாருன்னு எடுத்துக்கலாமா? சொல்லுங்கப்பா. அப்ப பெரியார் கொடுத்த பதில் அது. இப்ப வந்து அந்த வந்தீர் வெல்வீர் சென்றீர் வீழ்க வளமுடன் அப்படின்றதெல்லாம் பெரியாரை பார்த்து சொன்னாரு அப்படின்னு என்ன நம்ப சொல்றீங்களா? எப்படி உங்க வார்த்தை இல்லைன்னா உங்களை போட்டேன்னா? வீழ்க வளமுடன் அப்படின்றது யாரை பார்த்து சொன்ன வார்த்தை? நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தையா, இல்ல பெரியாரை பார்த்து சொன்ன வார்த்தையா?
நிர்மலா மேடம் அவங்க சொல்லிட்டு தங்கச்சின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்றாரு.
அப்ப நிர்மலா மேடத்துடைய கருத்து கிடையாதுன்னும் போது அப்போ அப்ப நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்வி, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சொந்த கருத்து கிடையாது அப்படின்றது இவருக்கு தெரியாதான்னா தெரியல, தெரியாம தானே இந்த மாதிரி அவங்களுக்கு பதில் குத்துனுங்கிறாரு இவரு.
உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க சாபம் ஓட்டினா செல்லாது அப்படின்னு சொல்லி அவரு அப்படியே போல்டா அடிக்கிறாரு.
ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், அதனால் சாபம் கொடுக்கிறேன்.
ஆஹ்
இது எப்படி பெரியாருக்கு கொடுத்த சாபமா இல்ல நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்த சாபமா? சொல்லுங்க ராம்சே, ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? யாருக்கு கொடுத்த சாபம்?
நான் தான் ஆரம்பத்திலே கேட்டேன், நான் ஆரம்பத்திலே அதான் கேட்டேன்.
யாருக்கு கொடுத்த சாபம்னு கேட்டேன்.
இப்ப என்னன்னா, திமுகவுக்கு ஒண்ணு, திமுக யாராவது விமர்சிக்கிறாங்க, திமுக ஏதாவது ட்ரோல் பண்றாங்க, திமுக எதுலயாவது ஒண்ணுலாம் கடுமையா மாட்டிக்கிச்சு அப்படின்னா முதல் ஆளாக வந்து திமுகவை காப்பாற்றக்கூடிய, அதை நியாயப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யறது அப்படின்ற வேலையை செஞ்சுட்டு இருந்தவர் யார் சார் ட்ரோல் பண்ணது?
ம், அவரை ட்ரோல் பண்ணவரே இவர் தானேங்க. அவரை ட்ரோல் பண்ணதே இவர் தானேங்க. இவர் தான்.
திமுகவை இவரு ட்ரோல் பண்றாரா?
அது ட்ரோல் பண்றதுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். தரம் தாழ்ந்து பேசினார். மகா மட்டமாக ஒரு அரசியல்வாதி பேச.
திமுக எங்க சார் அவர் தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு?
நீங்க என்ன இந்த வருஷம் தான் Tamil Nadu க்கு வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? அண்டார்டிகால எங்கேயாவது?
சார் ரிமோட்டு டிவி உடைச்சது இன்னும் அதையே பேசிருக்கீங்களா? அவர் தான் சொல்லிட்டார்ல சார், விளக்கம் கொடுத்துட்டார்ல.
என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு?
ஆஹ் கதவு திறந்திருக்கிறது, ரிமோட்டு காணா இழுத்து காணாம போயிடக்கூடாது, நம்ம முதல்ல நம்ம இருப்பை நம்ம காப்பாத்திக்கணும், அதுக்கான விஷயங்களை நம்ம பார்க்கணும்னு சொன்னாரா சொல்லுங்களா?
ஆஹ் இப்போ மா நீ மா இதை வந்து ட்ரோல் பண்ண வேண்டும் என்றால், இழிவுபடுத்த வேண்டும் என்றால் kamal hassan என்று சொன்னால் போதும். வேற என்ன சொல்லிட்டேன் நானு?
அப்ப கமல்ஹாசன்ற பேர் வந்து இழிவான சொல்லு நீங்க கோட் பண்றீங்களா?
kamalhaasan kamalhaasan பேர் இழிவான சொல்லுன்னு சொல்லல.
ம்.
அந்த பேரை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மனிதர் அவ்வளவு கேவலமா நடந்து கொண்டிருக்கின்றார்னு நான் சொல்றேன்.
கட்சி மாறாதவர்கள், வேற கூட்டணியில் சேராதவர்கள்னு ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க சார்.
இல்லன்றீங்களா? இல்லன்றீங்களா?
ஆரம்பத்துல சீ Seeman அவர்களை தவிர.
ஆஹ் ராம்சே, நான் அதெல்லாம் தப்புன்னே சொல்லல. அரசியல்ல கூட்டணிகள் என் டெமோக்ரஸி டிராமாலேயே வரும். மானம் மரியாதை எல்லாத்தையும் விட்டு தானே கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு டைலாகே வரும். நான் அதெல்லாம் தப்புன்னு சொல்லல. ஆனால் இந்த இனோவா கார் கொடுத்தா இந்த கட்சியில, காரை பிடிக்கலாம் இன்னொரு கட்சியில அப்படின்னு போறவங்க மாதிரி இருந்துக்குன்னு நான் யோக்கியம், நான் ரொம்ப நல்லவன், நான் நேர்மையின் நெருப்புன்னெல்லாம் பிலிம் காமிக்காதன்னு தான் நான் சொல்றேன். நீயும் எல்லார மாதிரியும் ஒரு சாக்கடை புழு. நான் வந்து அப்படியே அன்னப்பறவைன்னு வெளில வேஷம் போடாத, இவ்வளவுதான் நான் சொல்றேன் ராம்ஸ், வேற ஒண்ணுமே சொல்லல. நீ வந்து சராசரி அரசியல்வாதியை விட கேடுகெட்ட ஒரு அரசியல்வாதி. ஏன்னா இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்காங்க, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்துக்காங்க. என்னதான் வந்து இவங்க வந்து இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, இவங்க ஊழல் அவங்க ஊழல் இப்படிலாம் சொன்னாலுமே பர்சனல் அட்டாக் அப்படின்றத இந்த இரண்டு தலைவர்களும் பண்ண மாட்டாங்க. மத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தவங்க அதை விட்டுருங்க, இவங்க ரெண்டு பேருமே, ஏன்னா இவங்க வந்து கட்சிக்கு தலைவர்களாக இருக்கின்றார்கள், முதலமைச்சராக இருந்தார், இவர் இருக்கின்றார். இந்த மாதிரி பர்சனல் அட்டாக் பண்ணி நீங்க பார்த்திருக்கீங்களா? இவர் என்ன பண்ணாரு? கலைஞரை அவமானப்படுத்த வேண்டும் என்றால் எவ்வளோ கேவலமான வார்த்தை பிரயோகம் அது.
திமுகவே மன்னிச்சிருச்சு சார், நீங்க ஏன் சார் அதை எடுத்து கொடுக்குறீங்க?
நான் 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 கேட்கறது அதுதான். இது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு அழகு கிடையாது. ஏன்னா இவரும் ஒரு கட்சி தலைவர். அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசினவர் இவர்.
இப்ப நீங்க சொன்னீங்க திமுக மன்னித்து விட்டதுன்னு, கரெக்ட். முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேவலமா பேசினவங்க எல்லாம் மன்னித்து பெருந்தன்மையா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுன்னு பதவி கொடுத்துக்கிறார். இப்போ ரஜினிகாந்த் அவர்களை வந்து ஒரு தடவை மனோரமா அவர்கள் அவங்க ஏதோ அமெரிக்கால போகும்போது ஹேர் கட் பண்ண போனாரு, மொட்டா சம்திங், அதை வந்து இவங்க ஏதோ சொல்லி ஒரு எலெக்ஷன் நேரத்துல ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதுக்கப்புறமா என்ன ஆகி போச்சு, மனோரமா அவர்களுக்கு யாருமே சான்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, சினிமா உலகத்துல இருந்து ஒதுக்கி விட்டாங்க.
ஆமா, ஆ.
இவரு மறுபடியும் கூப்பிட்டு ரீஹாபிலிட்டேட் பண்ணாரு. நோ நோ அதே தான் நீ பேசிட்டாங்க விட்டுருங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து திமுகல என்னதான் இவங்க இது மாதிரி பண்ணாலும் அவங்கள வந்து மன்னித்து மறுவாழ்வு கொடுத்து பதவி, பெரிய பெரிய பதவி எல்லாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க.
இந்த இடத்துல திமுக புகழ்ந்து திமுக புகழ்ந்து பேசுறீங்க.
ஆனா இதுல என்ன இருக்கு? யா இது பாருங்க, நல்லது பண்ணா தட்டி கொடுப்பேன், தப்பு பண்ணா தட்டி கேட்பேன், இவ்வளவுதான் நம்ம பாலிசி.
ம் ம்
இந்த பாலிசிக்கெல்லாம் அவர் காப்பிரைட் கிளைம் பண்ண முடியாது.
அப்போ கமலஹாசனுக்கு ராஜ்ய கமலஹாசனுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது திமுக செய்து நல்ல செயல்.
திமுகவுடைய பெருந்தன்மை, நல்ல செயல்னு நான் சொல்ல மாட்டேன், திமுகவுடைய பெருந்தன்மை. ஆனா அந்த பதவி பிச்சையை வாங்கிட்டு போனது இவருடைய கீழ்த்தரமான அரசியல், குடும்ப அரசியல்ன்ற பேர்ல நாட்டையே கொள்ளையடிக்கிறவங்களை. அன்னைக்கு சொன்னார்ல, இன்னைக்கு வந்து தமிழன் வந்து திருட மாட்டான், கொள்ளையடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அன்னைக்கு சொன்னது தானங்க அது, இன்னைக்கு இப்படி மாத்தி பேசுறீங்க. அதுதான் சொன்ன அர்ரா ராமா அர்ரா ராமா அப்படின்னு பல்ட்டி அடிக்க விட்ட அப்படின்னு இன்னி வரைக்கும் நீங்க பல்ட்டி அடிச்சுனே தான் இருக்கிறீங்க. நிர்மலா சீதாராமன் படிச்சாங்களே அப்படின்னு உங்களுக்கு வயிறு எரியுது. நான் படிக்கலையே, என்னால இப்படி பழப்பு இப்படி பல்ட்டி அடிக்க வேண்டியதாகுது, அன்னைக்கு அவரை வந்து இவ்வளவுலாம் அசிங்கமா பேசினமே, இன்னைக்கு அவங்க பெருந்தன்மையா மன்னிச்சு நமக்கு வாழ்வு குத்துக்கிறாங்க, இப்ப இன்னைக்கு அவங்களுக்காக பல்ட்டி அடிக்க வேண்டியதாகுது, கட்சி வரைக்கும் வந்து நம்மள சமர் சால்ட்டு ஸ்டண்ட் பார்ட்டினே சொல்லிடுவாங்களே அப்படின்ற ஆதங்கம் தான் என் கண்ணுக்கு தெரியுது. ராம்சு,
ராஜ்யசபா சீட்டு வாங்கியாச்சு, நான் கூட்டணியிலேயே சேர்ந்தாச்சு, போய் ரெண்டாவது முறையா பேச போறோம். வேற எப்படி சார் பேச முடியும்? ஒரு கட்சியில இணைந்த பிறகு கட்சியினுடைய தலைமைக்கு ஆதரவா இப்படித்தானே சார் பேச முடியும். நீங்க அதை போய் டீகோட் பண்ணி பேசி இந்த அளவுக்கு அவரை சர்காஸ்டிக்கா விமர்சிக்கிறதுல எப்படி சார் இருக்க முடியும்?
சர்க்காஸ்டிக்கலா இல்ல, நான் நேரடியாவே விமர்சிக்கிறேன்.
இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிறதோ என்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சியோ கூட்டணியுடைய தலைமை விமர்சிச்சு கூட்டணிக்கு எதிரான கட்சியை விமர்சிச்சு தானே பேசுவாங்க. அதை தானே அவரும் செஞ்சிருக்காரு.
ஐயோ ராம்சு,
அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்களேன். நீங்க
ராம்சு, நீங்க திமுகவை ஆதரிச்சு பேசுங்க, பெரியாரை ஆதரித்து பேசுங்கள், அண்ணாவை ஆதரித்து பேசுங்கள், நீங்க யார ஒன்னா ஆதரித்து பேசுங்கள்.
ஆரம்பிக்கும் போதே முதல்வருக்கு நன்றின்னு சொல்லி தானே சார் ஆரம்பி
நான் உங்களை கேள்வியே கேட்கலங்க. நான் அதெல்லாம் கேள்வி கேட்டேனா? நீங்க ஏன் வந்து அண்ணா அவர்களை பத்தி பேசுனீங்க, அவர் முதல் தடவையா பேசின இடம் இதெல்லாம் சொன்னாரு. நான் அதெல்லாம் ஒண்ணுமே கேட்கலையே, ஏதாவது கேட்டேன் நான். யாரு என்ன பேசினாங்க அப்படின்றத முழுசான வீடியோ கூட பார்க்காம நீங்க வந்து அவங்களுடைய சொந்த கருத்துன்னு நினைச்சு இப்படி பதில் கொடுத்துருக்கிறீங்களே, இப்படி அரைவே.
அது இல்ல, அதுதான் சார். அது எப்படி சார் அவரு அப்படிதான் செஞ்சிருப்பாருன்றீங்களா? இப்ப அவரு தெரியாமையே அவர் பேசிட்டாருன்றீங்களா?
சரி
நீங்க தெரிஞ்சுதான் சார் அவர் பேசியிருப்பாரு.
ஐயா, அதைத்தான் நான் கேட்டேன். ஓ, அப்ப இது பெரியார் பேசினதுன்னு அவருக்கு தெரியும்.
பெரியார் பேசினதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசின கோட் பண்ணதுக்கு பதில் கொடுக்கிறார்.
ம்,
அப்படிதானே நம்ம
அந்த வார்த்தைக்கு பதில் கொடுக்கிறார்.
ஆஹ் அப்படி
அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யாரு?
யாருங்க? என்னங்க சைலண்ட் ஆயிட்டீங்க?
ம் சார், இப்போ அந்த பத்திரிகையில
அந்த வார்த்தைக்கு சொந்த இல்லங்க. இத பாருங்க, இது முதல்ல நிர்மலா சீதாராமனுக்கு பதில் கொடுத்தாரு நீங்க, இப்ப அந்த வார்த்தைக்கு பதில் கொடுத்தாரு நீங்க. இதுக்கு பேர் தான் போட்டு வாங்கறது. அப்ப அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யாரு?
சார், இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் அவர்கள் சார்பாக கருத்தை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கும் இது மிகப்பெரிய பேசு பொருளா இருக்குல்ல சார். அதாவது நாடாளுமன்ற வளாகத்திலேயே வந்து பாஜகவையும் பாஜக ஆதரவையும் அவர் தவிடுபொடியாக்கி தமிழரின் பெருமையை உயர்த்தி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறதுக்கான ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்குல்ல சார்.
என்னத்தங்க தவிடு போடு ஆக்கினார் அவரு? இது எனக்கு புரியல, எதை தவிடு பொடி ஆக்கினார் அவரு?
சார், ஓட்டை விற்க மாட்டேன், ஓட்டு விற்காது, Tamil இந்தியிலேயே பிச்சைடுங்க, தமிழ்ல ஏன் பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காரு சார்.
ஏக் தூஜே கேலியில என்னல பிச்சை எடுத்தார் அவரு? அங்க போய் இந்தியில பேசலையா அவரு? இவர் இந்தி படத்துல நடிக்கவே இல்லையா? இவருக்கு ஹிந்தி தெரியவே தெரியாதா? பணம் வருது பாலிவுட்ல கூப்பிடுறாங்கன்னா நாங்க ஹிந்தியில பேசுவோம். என்னங்க அது? ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?